வணக்கம். இது கதையோடு என் உலகம். ஒவ்வொரு கதையும் என் குரலில் ஒரு புதிய உலகமாக பிறக்கிறது. உங்கள் காதுகளுக்காக நான் சொல்லும் என் மனதின் கதைகள். பயணத்தை தொடங்கலாம் வாங்க.
ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை உங்க வாழ்க்கையை முழுசா மாத்திடும்னு நம்புறீங்களா? இந்த கதையில் அப்படித்தான் நடந்துச்சு. 5 வருஷமா காதலா வாழ்ந்த கணவன் மனைவி ஒரு திருமண அழைப்பிதழ் வந்தது. அவன் ஊருக்கு போகணும்னு சொன்னான். அவ சொன்ன ஒரு வார்த்தை, உன்னை சீந்துறதுக்கு என்ன விட்டா ஒரு நாய் கூட கிடையாது. இந்த வார்த்தை கேட்டதும் அவன் மனசு உடைஞ்சு போச்சு. வீட்டை விட்டு வெளியேறி ரயில் நிலையத்துல போய் உட்கார்ந்தான். இரவு முழுவதும் அங்கேயே இருந்தான். ஊருக்கும் போகலை, வீட்டுக்கும் போகலை. அப்போ அவன் மனசுல என்ன நடந்துச்சு? காதல் என்றுமே ஜெயிக்குமா, இல்ல கர்வம் ஜெயிக்குமா? இந்த கதையோட முடிவு உங்களை கண்டிப்பா அழ வைக்கும். ஆனா அதே நேரத்துல மனசுல ஒரு நம்பிக்கையும் கொடுக்கும். முழு கதையையும் பாருங்க, உங்க கருத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வாருங்கள், கதைக்குள் போகலாம். இன்னும் எத்தனை யுகங்களானாலும் காத்திருப்பேன். கனத்த மௌனத்தை சுமந்தபடி அது ஒன்றும் வழி தராது. மௌனத்துக்கு முந்தைய உன் வார்த்தைகளை விட அவனையும் தண்டவாளத்தையும் தவிர யாரும் இல்லை அந்த ரயில் நிலையத்தில். ஒரு மூலையில் கிடந்த சிமெண்ட் பெஞ்சில் தலை கவிழ்ந்து உட்கார்ந்திருந்தான். காற்றின் கண்களில் கூடப்பட்டுவிட விருப்பமின்றி மனசுக்குள் மீண்டும் ஒரு முறை கவிதை வரிகள் வந்து போயின. நான் தான் கடைசி, ஏறணும்னா ஏறிக்கோ என்பது போல அவனுக்கு பக்கத்தில் வந்து நின்ற மின்சார ரயில் சில நிமிடங்கள் காத்திருந்து விட்டு ஹூம் என்ற பெரும் கூச்சலோடு புறப்பட்டு போனது. அவனுக்கும் எந்த ஊருக்கும் போக வேண்டியிருக்கவில்லை, அல்லது எந்த ஊரும் அவனை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. காதல் மணம் புரிந்து கொண்ட நாளின் அதிகாலை நேரத்திலேயே அவனுடைய ஊர் அவனை புறக்கணித்து விட்டது. காதலியை கைப்பிடித்து கொண்டு ரயிலேறி விட்டான். அதன் பிறகு திருமணம், சாவு என்று எதற்கும் அவனால் ஊருக்கு செல்ல முடியவில்லை. சிறு வயது முதல் ஒன்றாக படித்த நண்பனின் திருமணத்தை ஓராண்டுக்கு பிறகு தற்செயலாக தெரிந்து கொள்ள நேர்ந்தபோது குமுறி குமுறி அழுதான். இனி அந்த ஊருக்கும் எனக்கும் உறவேதும் இல்லை என்ற முடிவுக்கு வந்த தினமும் அதுதான். அவனுடைய மனைவியின் ஊரிலும் அதே நிலைதான். ஒரே ஒரு முறை அவளோடு போய் இறங்கிய போது தெரு வாசலிலேயே செருப்பு வந்து விழுந்தது. சொந்தமான ஊர்கள் இரண்டும் விலக்கிச் சென்ற பிறகு எந்த ஊரும் பிடிக்கவில்லை. ஆனால் ஊர் ஊராக அலையும் மருத்துவ விற்பனை பிரதிநிதி அவன். அவனை தாண்டி படுத்திருந்த பிளாட்பார நாய் ஒன்று மெல்ல எழுந்து வந்து அவனை முகர்ந்து பார்த்துவிட்டு மீண்டும் போய் படுத்து கொண்டது. சீந்தறதுக்கு என்னை விட்டா உனக்கு ஒரு நாய் கூட கிடையாது என்று அவள் நேற்றிரவு சொன்னது மின்னலாக நினைவில் அலையடித்துச் சென்றது. இப்போதுதான் சமீபமாகத்தான் அவளிடமிருந்து அப்படிப்பட்ட வார்த்தைகள் வந்து விழுகின்றன. திருமணமாகி வந்த புதிதில் அவள் நாயை கூட நாய் என்று சொன்னதில்லை. எந்த நாயை பார்த்தாலும் மணி என்றுதான் குரல் கொடுப்பாள். அந்த மணியும் அவள் முன்னால் வாலை குலைத்து கொண்டு வந்து நிற்கும். அதோட பேர் மணிங்கிறது உனக்கு எப்படி தெரியும் என்று அவன் ஆச்சரியத்தோடு கேட்டால், இதோடா பேர் எனக்கு தெரியாது, எங்க வீட்டுல நான் வளர்த்த நாயோட பேரு மணி, அதனால எல்லா நாயுமே எனக்கு மணிதான் என்பாள். அவர்கள் குடியிருந்த வீட்டு சொந்தக்காரரை அவள் அப்பா என்று அழைத்ததும் எதிர்வீட்டு பெண்மணியை அத்தை என்று அழைத்ததும் கூட அப்படித்தான். அவர்கள் திருமணமாகி வந்து இறங்கிய முதல் நாள் அவனுக்குள் பசுமையாக கிடக்கிறது. அவனும் சில நண்பர்களும் சேர்ந்து வாடகைக்கு பிடித்திருந்த வீடு திடீர் திருமணத்தால் அந்த வீட்டை அவனுக்கு கொடுத்துவிட்டு நண்பர்கள் வேறிடத்தில் தங்கிக் கொள்வதாக ஏற்பாடு. உடனடியாக மூட்டை முடிச்சுகளை கட்டி கொண்டிருந்தார்கள் நண்பர்கள். அவள்தான் ஆரம்பித்தாள், எனக்கு முறையா அவரை கட்டி வச்சிருந்தா நான் வாழப்போற வீட்ல மச்சான் கொழுந்தன் இருந்தா விரட்டி விட்டுட்டா குடும்பம் நடத்துவேன். நீங்க இப்படி அடிச்சு பிடிச்சு காலி பண்றது என்னை அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு என்று அவள் சொன்னபோது நண்பர்கள் கூட்டம் கொஞ்சம் கலங்கித்தான் போனது. ஒரே மாதத்தில் எல்லோரும் தனித்தனி அறை தேடி போய் விட்டாலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பால்காரருக்கு முன்பே அவன் வீட்டில் நண்பர்கள் கூடினார்கள். சலிக்காமல் எல்லோருக்கும் வடித்து கொட்டினாள். பேதம் பார்க்காமல் எல்லோருடைய சட்டைகளையும் சலவை செய்து கொடுத்தாள். முதல் நாள் சமையல் ஏற்பாடுகளுக்கு வழி இல்லாததால் வீட்டு சொந்தக்காரர் வீட்டில்தான் சாப்பாடு. எல்லோரும் சாப்பிட்டு முடித்து வெளியேற அவள் மிகவும் சுவாதீனமாக வீட்டுக்காரம்மாவுடன் சேர்ந்து அடுக்களையை சுத்தம் செய்து பாத்திரங்களை கழுவி அடுக்கிக் கொண்டிருந்தாள். ரொம்ப thanks sir என்று சம்பிரதாயமாக சொல்லிவிட்டு அவனும் நண்பர்களும் மெதுவாக சிகரெட்டுக்காக ஒதுங்கி அப்படியே படியேறி வீட்டுக்கு வந்துவிட்டனர். கொஞ்ச நேரத்தில் கீழிருந்து குரல் வந்தது. அவனை என்னங்க என்று அழைத்தாள் அவள். அவனும் படியிறங்கிச் செல்ல கையை பிடித்து இழுத்து கொண்டு போய் வீட்டுக்காரர் முன்னால் நின்றாள். அப்பா, உங்க நிழல்ல வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கோம், வயிறார சோறு போட்டீங்க, மனசார வாழ்த்துங்க என்று அவனையும் இழுத்து கொண்டு அவர் காலில் விழுந்து விட்டாள். ஒரு கணம் திகைத்து போனவர் சுதாரித்து கொண்டு தன் மனைவியையும் அருகில் அழைத்து தம்பதி சமேதமாக வாழ்த்தினர். அம்மா தாயி, இந்த பிள்ளைகளை எனக்கு 10 வருஷமா தெரியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமா இருப்பாங்க. உண்மையிலேயே நீ ரொம்ப கொடுத்து வச்சவம்மா. ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். அவன் வேலையை பத்தி உனக்கு தெரியும். ஒரு நாளைக்கு சீக்கிரம் வர முடியும். சில நாள் டாக்டர்களை எல்லாம் பார்த்துவிட்டு வர ராத்திரி ரொம்ப நேரமாகிவிடும். அவன் வேலையா வெளியில எங்க சுத்தினாலும் கவலை இல்லை. ஆனா வேலை முடிஞ்ச செகண்ட் வீட்டை பார்த்து வண்டி திரும்பணும். இல்லைன்னா எங்கேயோ தப்பு இருக்குன்னு அர்த்தம். வாழ்க்கை மொத்தமும் அதுக்குள்ளதான். சூதானமா நடந்துக்கோ என்று அறிவுரை சொல்லி விபூதி பூசினார். வேலை முடிந்து நடு இரவை தாண்டியும் வீட்டை நோக்கி செல்லவில்லை இந்த வண்டி. இத்தனை வருடங்களில் இது முதல் முறை. ரயில் நிலையத்தின் பிரதான விளக்குகள் அணைக்கப்பட்டுவிட ஸ்டேஷனில் இன்னொரு மூலையில் கிழிந்த கம்பளிக்குள் சுருண்டு கிடந்த நோயாளி பிச்சைக்காரன் நீளமாக இருமி அமைதியை கலைத்தான். அவன் கடிகாரத்தை உயர்த்தி மணியை பார்த்தான். 1:45 என்று ஒளிர்ந்தது கடிகாரம். அவன் நள்ளிரவில் வீடு திரும்பும் சமயங்களில் கூட அவனுக்காக காத்திருப்பாள் அவள். முகம் கழுவி வந்து உட்காரும் போது தட்டில் டிஃபனோடு எதிரே உட்காருவாள். ஏன்பா இவ்வளவு நேரம் ஆகும்னா எங்கேயாவது சாப்பிட்டுட்டு வரலாம்ல, குலை ஒடுங்கி போயிராது என்பாள். அவனுக்காக அவள் எப்போதுமே காத்திருந்தது கிடையாது. என் பசிக்கு நான் சாப்பிடுறேன், நீ வந்து என்ன ஊட்டி விடவா போற? இல்ல, இருக்கிறதை ஆளுக்கு பாதியா சாப்பிடுற நிலைமையில இருக்கோமோ? நல்லாத்தானே இருக்கோம், பிறகென்ன உனக்காக காத்து கிடக்கணும்னு தலையெழுத்தா என்ன என்பாள். எப்போதும் அவள் குரலில் யதார்த்தம் தெரிக்கும். ஒவ்வொருத்தி புருஷன் சாப்பிட்ட தட்டுல சாப்பிடணும்னு தவம் கிடக்கிறா, எனக்குத்தான் அந்த கொடுப்பினை இல்லாம போச்சு என்று சீண்டி பார்ப்பான் அவன். அவளோ உன் எச்சிலை சாப்பிடணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? அப்படித்தான் சாப்பிடணும்னா நான் பட்டினியாவே கிடந்துடுவேன், அதுல என்ன சாகா அமிர்தமா வந்துட போகுது என்று வெட்டி கொண்டு போவாள். பிறகு படுக்கைக்கு வரும்போது நிஜமாவே நீ சாப்பிட்ட தட்டுல நான் சாப்பிடணும்னு ஆசைப்படுறியா என்று அப்பாவியாக முகத்தை வைத்து கொண்டு கேட்பாள். சமீப காலமாக இப்படி துவங்கும் கொஞ்சல்களே கூட சண்டையில் போய் முடிய துவங்கியுள்ளன. அவள் ஆசைப்பட்ட சினிமாவுக்கு போக முடியாவிட்டால் சண்டை, அவனுக்கு பிடித்த பலகாரம் செய்யாவிட்டால் சண்டை என்று இருவருக்குள்ளும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் இல்லை. ஆனால் நேற்று காலையில் அந்த திருமண பத்திரிகை வந்த பிறகுதான் சண்டை என்றால் என்ன என்பதை இருவருமே உணர்ந்து கொண்டார்கள். கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு பிறகு அவனுடைய ஊர் அவனை அழைத்திருக்கிறது. அவனுடைய சித்தப்பா மகன் தன்னுடைய திருமணத்துக்கு தனிப்பட்ட முறையில் அச்சடித்திருந்த பத்திரிகையை அனுப்பியிருந்தான். அவனுடைய அப்பா அழைப்பது போல குடும்பத்தில் அடித்திருந்த பத்திரிகை அல்ல அது. இது நிச்சயம் பெரியவர்களுக்கு தெரியாமல் தம்பி அனுப்பியதுதான். ஆனாலும் ஊர் அவனை இழுத்தது. போகாதே, வாங்குப்பட்டு திரும்புவ என்றாள் அவள். என் அப்பாவும் அம்மாவும் என்னை சேர்த்துக்கிடுவாங்களோன்னு உனக்கு பொசுங்குது என்றான் அவன். அதற்குத்தான் சட்டென்று சீந்துறதுக்கு என்னை விட்டா உனக்கு ஒரு நாய் கூட கிடையாது என்றாள் அவள். தன்னை பெற்றவர்களை அவள் நாயோடு ஒப்பிட்டு பேசியதில் அவனுக்குள் ஆத்திரம் பொங்கியது. சட்டென்று வெளியே கிளம்பி விட்டான். தன் நண்பர்களை சகோதரர்களாகவும் மச்சான் கொழுந்தன்களாகவும் ஏற்றுக்கொள்ள தெரிந்தவர்களுக்கு, வீட்டு சொந்தக்காரரை அப்பா என்று ஏற்றுக்கொள்ள தெரிந்தவர்களுக்கு இந்த அன்பு ஏன் தெரியவில்லை? பொருள் தெரிந்துதான் சொன்னாளா? அவளை அறியாமல் வந்த வார்த்தையாக இருக்கும் என்று தோன்றியது. காலையில் இருந்த கோபமும் ஆவேசமும் இப்போது அவனுக்குள் இல்லை. இன்னும் எத்தனை நேரத்துக்கு இப்படியே இருக்க முடியும் என்று யோசித்தான். இந்நேரம் அவள் என்ன செய்து கொண்டிருப்பாள்? எந்த பூமியிலோ விதைக்கப்பட்ட பயிர் அவள். நாற்றங்காலில் இருந்து வயலுக்கு பிடுங்கி நடப்படும் நெல்லுக்கு பிடுங்கி நடுபவனின் தயவு இருக்கும். உரமிடுவான், பராமரிப்பான். ஆனால் இவள் தண்ணீரோடு சேர்ந்து கொண்டு தடமாறி வந்த விதை தானே நின்று முளைத்து நிற்கிறாள். நீண்ட பெருமூச்சோடு எழுந்து வெளியேறி வீட்டை நோக்கி வண்டியை செலுத்தினான். வாசலில் வண்டியை நிறுத்திவிட்டு படியேறி மேலே சென்றபோது வாசலில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. ஒருக்களித்து சாத்தியிருந்த கதவை திறந்து கொண்டு உள்ளே போனான். அவனுக்கு பிடித்த லாவண்டர் நிற புடவை அணிந்து தலையில் ஒற்றை ரோஜாவை சூடி டிவி பார்த்து கொண்டிருந்தாள் அவள். அவன் நிதானமான நடையில் உள்ளறைக்கு சென்று உடைமாற்றி கைலியை அணிந்து கொண்டு கை கால் முகம் கழுவி கொண்டு வந்தான். சப்பாத்திகளையும் பருப்பையும் டிவியின் முன்னால் தரையில் எடுத்து வைத்திருந்தவள் ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு அவனை ஒட்டி அமர்ந்தாள். நீ சாப்பிட்டுட்டு தட்டை கொடு, அதிலேயே நான் சாப்பிட்டுக்கிறேன் என்றாள். அதற்கும் மேல் முகத்தை திருப்ப இயலாமல் சற்றென்று அவள் கன்னத்தில் முத்தமிட்டு I love you என்றான் அவன். காதல் எவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஒரு I love you எல்லா கோபத்தையும் மறக்க வைக்குது, எல்லா வலியையும் மாற்ற வைக்குது. இந்த மாதிரி நிஜ வாழ்க்கை கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க அனுபவங்களையும் கமெண்ட்ல பகிருங்க. அடுத்த வாரம் இன்னொரு ஹார்ட் டாக்கிங் ஸ்டோரியோட வரோம். மிஸ் பண்ணாம பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.